உயர் தவமது விளங்கி நிற்கும் அருட்சபை தவக்கால நற்பொழுதுதனில் ஏற்றமுடன் அத்தவ நிலைக்குள் அருள் நிலை காணும் அற்புத சிவசபை ஆசானுக்கு அவ்வை நித்திய நல் ஆதிகாலை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். ஆதவன் எழும் அற்புத இறை வேளைதனில் அவனோடு இணை நிலையாய் எழுந்து நிற்கும் சிவசபை ஆசானின் சீடர்களுக்கு நாள் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உயர் சபையின் நிலையது உன்னத நிலையாய் உயர்ந்து கொண்டிருக்க, அது உயர்ந்து நிற்க, அதனோடு இணையடி நிழலாய் தொடர்ந்திருக்கும் யாவரும் சபை நிலையது காணும் நிலையில் உயர்ந்து நிற்பர் என்று உணர்த்துகின்றோம் அவ்வை. ஆதிநிலை தவ ஆற்றலது நல்நிலையாய் பரவி வரும் அற்புத வேளைதனில் அதன் உணர் நிலை கொண்டு பயண நிலைதனை மேற்கொள்வோர் அதிபெரும் நிலைதனை ஆதிநிலை போல் பெறுகின்றனர் என்றுரைக்கின்றோம் அவ்வை. உயர் சபை இதுவென்று உன்னத சபை இதுவென்று ஏற்று நிற்போர் ஏட்டில் நிற்பர் என்றுணர்த்துகின்றோம் அவ்வை. ஆதி கைலாய இறை சூட்சம நூல் வடிவ நிலை கொண்ட சித்தனை சிவசபை ஆசானை ஏற்றுக்கொள்நிலை உயர்நிலையில் உயர்த்தி கொள்ளும் நிலை என்று உணர்த்துகின்றோம் அவ்வை. அருள் இறை உயிர்கணங்கள் இறைச்சலிடும் அற்புத அதிகாலை வேளைதனில் நல்லாசிகளை ஆசானுக்கும் சபைக்கும் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் அவ்வை.